இப்போது டிஆர்பியில் நல்லா முன்னேறிட்டு வர ஒரு விஜய் டிவி தொடர் தான் ayyanar thunai. இந்த சீரியலுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் ஆனது மக்கள்கிட்ட கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் தொடர்ந்து டிஆர்பியில் டாப்லேயே இருக்கிறதையும் நம்ம நோட் பண்ண முடியுது. இந்த நிலையில் இந்த சீரியல் பற்றின ஒரு மாசான அப்டேட் தான் பார்த்தீங்கன்னா இப்போது ரசிகர்கள்கிட்ட பரவிட்டுருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இனிமேல் நம்ம சேனலை நீங்கள் பின்தொடராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பின்தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நூற்றம்பது எபிசோடுகளை கடந்து ayyanar thunai சீரியலானது பரபரப்பாக போயிட்டுருக்கு. chozhan கிட்ட போட்ட சவாலில் ஜெயிக்க மனோகர் அவர்கள் பாசமாக இருக்கிற மாதிரி நிலா கட்ட நடந்துக்கிறாரு. அதே மாதிரி நிலாவுக்கு தெரியாமல் சோழனை நிறையா அசிங்கப்படுத்துகிற காட்சிகளையும் நம்ம பார்க்க முடியுது. சோழங்கிட்ட பணம் கொடுத்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி காட்சிகள் வந்திருந்ததை நம்ம பார்த்துருப்போம். இதுக்கடுத்து மனோகரே ஆட்களை வச்சு அதை திருடிடுறாரு. கூடவே சோழனையும் கடத்தி வச்சுக்கிட்டு நிலாக்கட்டை அவன் தான் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சு. இதுக்கடுத்து அண்ணன் தம்பிகள் அவரை கண்டுபிடிச்சி உண்மை என்னங்கிறதையும் நிரூபிக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் ayyanar thunai சீரியல் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் ரீமேக்காக இருக்காமா. தமிழில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுனால தான் இப்போ கன்னடத்தில் ரீமேக் பண்ணுறாங்க. ஸ்ரீகண்டாடா குடி அப்படின்னு சொல்லி கன்னடத்தில் பெயர் வச்சுருக்காங்க. தமிழ் மாதிரியே கன்னடத்துலேயும் மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை தான் ayyanar thunai serial fan பேஜஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ ரீமேக் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எத்தனை பேர் ayyanar thunai சீரியலை விரும்பி பார்த்துட்ருக்கீங்க? நீங்கள் பார்க்குறதுக்கான காரணம் என்ன? ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இவங்களுக்காக தான் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ரீசன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.